ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டிங் சரியாக வரலன்னு நீங்கள் கவலைப்படவே வேணாம். இப்படி ஒரு முறை ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணி பாருங்கள், ப்ளவுஸ் பக்காவாக இருக்கும். அது இல்லாத உங்களுக்கு ஒரு எந்த மிஸ்டேக்கும் இந்த ப்ளவுஸில் வரவே வராது. இப்போ இந்த கஸ்டமர் வந்து நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு மீட்டர் கிளாத் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாற்பது இன்ச் பாடி சுற்றளவுக்கு நமக்கு ஒரு மீட்டர் கிளாத் வந்து தாராளமாக போதுமானது. எப்பயும் நீங்கள் கிளாத்தை மடிக்கும் பொழுது கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடி பாட்டம் வந்து கிராஸ் இல்லாமல் நம்ம நேராக கட் பண்ணணும். ஏன்னா நம்ம அடியில் நம்ம ப்ளவுஸில் வந்து மடிச்சடிக்கும் பொழுது கிராஸ் வந்துச்சுன்னா அதனாலையும் அளவுகள் வந்து மிஸ்டேக் வரும். எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு கால் இன்ச் அளவு வச்சு இந்த அடி பாட்டம் இருக்குங்களா, இதை வந்து நேராக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த பிசுரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு அளவுகள் வந்து சரியாக வரும். ஏன்னா ஒரு சில இந்த நல்ல பெண்டு தெரியுது பாருங்கள், இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸுக்கு அடி பாட்டம் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் அளவு வைங்க. ரெண்டு இன்ச் வந்து நமக்கு சரியான அளவு. உங்களுக்கு ரெண்டு இன்ச் நீங்கள் அளவு வைக்கும் பொழுது அடி பாட்டம் மடிச்சடிக்கும் பொழுது நமக்கு சுருங்கவும் சுருங்காது, கிளாத்தும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சை விட நீங்கள் நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு ரெண்டு இன்ச் அளவு வச்சு மடிச்சடிக்கலாம் தாராளமாக. இப்போ இதே போல் அளவு வச்சுட்டு அடுத்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு, ப்ளவுஸோடைய பின் இறக்கம், அது இல்லாத பின் கழுத்து இறக்கம், இது மூணு அளவு இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். இந்த மூணு அளவையும் நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த ப்ளவுஸில் பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்குறேன். இந்த அம்கோலுக்கும் இந்த அம்கோலுக்கும் நமக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா, டேப்பை பிடிச்சி இழுக்காமல் நார்மலாகவே அளவிடுங்க. துணியும் இழுக்கக்கூடாது, டேப்பையும் ரொம்ப இழுக்கக்கூடாது. எனக்கு இருபது இன்ச் வருது. அப்போ பாடி சுற்றளவு இருபது இன்ச்சு வந்தால் ஃபுல் பாடி சுற்றளவு நமக்கு இது நாற்பது இன்ச். இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து அடி பாட்டம் வரைக்கும் பின் இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துக்கலாம். எனக்கு சரியாக இறக்கம் வந்து பதினாலு இன்ச் வருது. ஷோல்டருக்கும் அடி பாட்டத்துக்கும் பதினாலு இன்ச் வருது. அதே இந்த பின் இறக்கம் பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா எட்டு இன்ச் பக்கம் அளவு வருது. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பதினாலு இன்ச் இறக்கத்தை அளவு வச்சுக்குவோம். பதினாலு இன்ச் இறக்கம், பதினாலு இன்ச் இறக்கம் அளவு வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஷோல்டர் பிடிச்சு தப்போம். அதுக்காக நம்ம ஒரு கால் இன்ச் அளவு வச்சுக்கலாம்.
இதே போல் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி இப்படி போட்டுக்குங்க அடையாளத்துக்காக. இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஷோல்டர் நம்ம பிடிச்சிருவோம். பிடிச்சதுலேருந்து நம்ம பின் கழுத்து இறக்கத்தை அளவு வைக்கணும். பாருங்க, இந்த இடத்துல இருந்து தான் நம்ம பின் கழுத்து மேல் மேல் கோட்டோட அளவு வைக்கக்கூடாது. ரெண்டாவது ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து பின் கழுத்து இறக்கம் சரியாக எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மேலே தையலுக்காக கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கழுத்துடைய அகலத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த பின் கழுத்து அகலம் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்ப்போம். இதே போல் ப்ளவுஸ் அப்படி மடிங்க. இதே போல் இப்படி ப்ளவுஸை மடிச்சுட்டு இப்படி மார்க் பண்ணுங்கள். பா ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணுங்கள். இங்கே இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி பண்ணுங்கள். இதே போல் பண்ணும்பொழுது உங்களுக்கு பின் கழுத்து அகலம் எத்தனை இன்ச் வருது எனக்கு சரியா அப்படின்னா ரெண்டரை இன்ச் வருது. இந்த ப்ளவுஸில் பின் கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ரெண்டரை வருது. நான் ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக கொஞ்சம் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம பிடிச்சு தப்பாங்கள அதுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இப்படி கோடு மாதிரி வரைஞ்சிக்கிங்க. பாஸ் ஷேப்பில் இதே போல் வரைஞ்சிக்கலாம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு மறுபடி இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அதோட மார்க் பண்ணணும். இந்த மேல் கோடு தான் நமக்கு மெயின் அளவு. இப்போ அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இவங்களுக்கு கழுத்து ரொம்ப அகலம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க, மீடியமாக போதும் அப்படின்னதுனால இந்த ஷேப்பில் நான் வரைஞ்சிக்கிறேன். இல்லைனா அவங்க ரவுண்ட் ஷேப்பில் இன்னும் நல்லா அகட்டி கேட்டாங்கன்னா நீங்கள் அகலமாக வரைஞ்சிக்கலாம், இல்லைனா அந்த கட்டத்துக்குள்ளேயே வரைஞ்சிக்கிங்க. இப்போ ஷோல்டர் அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள் ஷோல்டர் அளவு. அடுத்து நம்ம என்ன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ ஆம்கோல் அளவு. இப்போ மெயினாக வந்து இவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பஃப்னு தூக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் இப்போ சரி பண்ணி இப்போ இதில் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஆம்கோல் அளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் தெரியுதுங்களா, அதுக்கு நேராக அப்படி டிசி கட்டியெல்லாம் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக இதே போல் அப்படி ஃபஸ்ட்டு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதே போல் கட்டாமல் அப்படி வரைஞ்சிட்டு இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து இந்த இடத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சரை இன்ச் வருது. ஆம்கோலுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச் வருது. நான் அந்த ஷோல்டருக்கு விட்டது போக அஞ்சரை இன்ச் சரியாக மார்க் பண்ணுவோம். அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணுங்கள். ஒரு கால் இன்ச் தள்ளி மேலே தான் மார்க் பண்ணணும், கீழே பண்ணக்கூடாது.
ஏன்னா நம்ம பிடிச்சு தைக்கும் பொழுது சரியாக அளவு வந்துடும். மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக இது போல் ஒரு கோடு மாதிரி போட்டுக்குங்க. மேல் கோட்டோட போட்டுட்டு அடுத்து ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு நமக்கு எத்தனை இன்ச் வந்தது, இருபது இன்ச் வந்தது. அப்போ இருபதுல பாதி நமக்கு பத்து இன்ச் வைக்கணும். இப்போ பத்து இன்ச்சு அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். பாடி சுற்றளவு அகலத்தை பத்து இன்ச் அளவு வச்சு நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து தையலுக்காக நான் இப்போ ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். சரியாக ஒரு ஒன்றரை இன்ச்சில் தையலுக்காக நம்ம பிடிச்சு தப்பவங்கள சைடில் நம்ம மூணு தையல் ஓட்டுறோம் பாருங்க, அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அளவு வச்சுட்டு இப்போ இவங்களுக்கு வந்து ஒன்றே கால் இன்ச்சில் ஒரு டைம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு இன்ச்சில் ஒரு டைம் மார்க் பண்ணுறேன். எதனால் ஒன்றே கால் ஒரு இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த பின்னாடி கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்கிறாங்க, அதனால தான். இப்போ இதில் எனக்கு அஞ்சு இன்ச் வருது, அஞ்சு இன்ச்சில் பாதி ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா நாலரை இன்ச் வருது. நாலரையில் பாதி ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நம்ம சேஃப் கொடுத்துக்கலாம். இப்படி வளைவு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்படி வளைவு கொடுத்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வளைவு கொடுத்துக்கிறேன். இந்த வளைவு எதுக்காக அப்படின்னா இவங்களுக்கு பின்னாடி தூக்கலாக இருக்குங்கிறாங்க. அப்போ நம்ம மறுபடியும் ஒரு இன்ச்சில் இப்படி குடஞ்சி நல்லா கவர் தட்டு எடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பின்னாடி பஃப்னு தூக்காமல் இருக்கும். இப்படி மறுபடியும் இப்படி கோடு போடுங்க. இப்போ அடுத்து தையலுக்காக இந்த எக்ஸ்ட்ரா இப்போ மறுபடியும் ஒரு கோடு போடுறோம் பார்த்தீங்களா, அது தையலுக்காக. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அடி பாட்டத்தையும் அளவு எடுக்கணும். பாருங்கள், இந்த அடி பாட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு கோடு, டாட் பிடிக்க ஒரு கோடு, அதுலேருந்து தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு விடணும். ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் வந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எனக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் கம்மியாக தான் வருது. இந்த ஷேப்பில் அப்படியே வரைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ அடி பாட்டத்தோட வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடியோடையே அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மேல் கோடு தெரியுதுங்களா, டாப் மேல் கோடு, ஷோல்டர் கோடு, அதோட கட் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே ஆம் கோல்ட்டை ரெண்டாவது ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஒன்றே கால் இன்ச்சில் வர கோட்டில் நான் இப்போ கட் பண்ணலை, ஒரு இன்ச் வர கோட்டில் தான் நான் கட் பண்ண போகிறேன். எதனால் அப்படின்னா இவங்களுக்கு இந்த பின்னாடி தூக்கலாக இருக்குங்கிறாங்க, பஃப்னு கொஞ்சம் சுருக்க விழுந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அதனால் நான் சரி பண்ணி கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாராவது வந்து பேக்கில் வந்து தூக்கலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த பேக்கில் வந்து ரொம்ப தூக்காமல் இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட்டு கொடுத்துக்கலாம். அடியில் மடிச்சடிக்க சிசர் கட்டு கொடுங்க. அடையாளத்துக்கு நேர் நேராக சிசர் கட்டு கொடுத்துட்டு இப்போ இந்த கிளாத்தை உங்கள்கிட்ட நான் கட் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள் எடுத்து. இப்போ நீங்கள் இதோடு சேர்த்து இந்த ஒன்றே கால் இன்ச்சோடு உங்களுக்கு நீங்கள் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து தெரியுது பார்த்தீங்களா, இந்த துணி வந்து பின்னாடி தூக்கும். அதனால தான் இப்போ கட் பண்ணியே காட்டினேன். எப்பயும் யாராவது வந்து ரொம்ப வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு இன்ச் அளவு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஷோல்டரை வந்து சென்டர் பண்ணி இப்போ டாட் மார்க் பண்ணணும். உங்களுக்கு ஷோல்டர் மூணு இன்ச்சு வந்தாலும் சரி நாலு இன்ச்சு வந்தாலும் சரி அதை நம்ம சென்டர் பண்ணி கரெக்டாக அப்படி சென்டர் பண்ணுங்கள். சென்டர் பண்ணி தான் நம்ம டாட் பிடிக்கணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு எதனால் அதுக்கு நேராக நான் டாட் பிடிக்க சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு பேக்கில் வந்து அடிப்பாட்டம் தூக்காமல் இருக்கும். இல்லை நீங்கள் நகர்த்தி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சரியாக உட்காராது. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் தனியாக தூக்கின மாதிரி தெரியும் அடிப்பாட்டம் வந்து. அதனால தான் இப்போ நான் ஒரு மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். பின் டாட் உயரம் வந்து நீங்கள் மூன்றரை இன்ச் பிடிச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். மூன்றரை இன்ச் பிடிச்சிட்டு நீங்கள் டாட் பிடிக்கும் பொழுது அடியில் கொஞ்சம் அதிகமாகவும் வர வர கம்மியாகவும் பிடிக்கணும். அதனால் இப்படி அடையாளத்துக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம அரை இன்ச் தான் அடியில் வந்து நம்ம விடுறோம் தையலுக்காக. அப்போ அரை இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர மெலிசாக கொண்டுட்டு வந்துடணும் தச்சு எடுக்கும் பொழுது. இப்போ இப்படி நீங்கள் டாட் பிடிக்கும் பொழுது பின் டாட் வந்து கச்சிதமாக இருக்கும். அவங்களுக்கு அடியில் கொஞ்சம் கூட தூக்கவே தூக்காது. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கை கட் பண்ணும் பொழுதும் அப்படி தான். எப்பயுமே வந்து நமக்கு கிராஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதே போல் இப்படி மடித்து கட் பண்ணி எடுங்க. இதே போல் இப்படி மடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அகலங்கிறது கம்மியாக தான் இருக்குது. அப்போ அவங்க ஒரு மீட்டரே கிளாத் கொடுத்தாலும் நம்ம நெடுக்கில் போட்டு கட் பண்ணும் பொழுது அகலம் கம்மியாக இருக்குது. அப்போ அகலம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கைக்கு கன்ஃபார்ம் வந்து ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் வரும். இப்போ இதே போல் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நேராக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அடுத்து நான் கை எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இதே போல் இப்படி கிளாத்தை வச்சுக்கிங்க. கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் அடியில் மடிச்சடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் அளவு, ஒரு ஸ்கேல் அளவு அப்படின்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச் வரும். அப்போ நம்ம ரெண்டு மடிப்பு மடிப்போம். கைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு மடிக்கும் பொழுது உங்களுக்கு கையோடைய பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவு வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்கேல் அளவு அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா கை மடிச்சடிக்க சரியாக இருக்கும். மடிச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸும் இதே போல் வைங்க. இப்போ அளவு ப்ளவுஸை இதே போல் இப்படி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடைய ஹைட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். மேலே தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். இங்கே இந்த கையோடைய சுற்றளவை நல்லா அப்படி இழுத்து விட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஆம் குவாலிட்டி ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். மேலே தையலுக்காக கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ எனக்கு கன்ஃபார்ம் வந்து கைக்கு நான் ஜாயிண்ட் கொடுத்து தான் ஆகணும். அவங்க ஒரு மீட்டரே கிளாத் கொடுத்தாலும் நெடுக்கு பீஸில் நம்ம போடும் பொழுது கைக்கு ஜாயிண்ட் கொடுத்தே ஆகணும். இதே நம்ம குறுக்கில் கட் பண்ணணும் அப்படின்னா ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை. இதே போல் இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி கோடு போட்டுக்குங்க. கையோடைய உயரத்துக்கு நேராக அப்படி கோடு மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு தையல் மார்க் பண்ணாங்களா அடையாளத்துக்காக இவுத்த ஒரு மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம தையலுக்காக விட்டுருந்தோங்கள்ல, இங்கே இப்போ ஒன்றரை இன்ச்சு இங்கே எக்ஸ்ட்ரா வரணும். எனக்கு மேலே வந்து ஒன்றரை வருது, ஆனால் வந்து இந்த ஜாயிண்ட்டு தெரியுதுங்கள்ல, சைடு நம்ம கை ஜாயின் பண்ணுறப்ப நான் கொஞ்சம் ஜாயிண்ட் வச்சுக்கிறேன். கைக்கு பத்தாது துணி கிளாத் பத்தலைன்னா ஜாயிண்ட் வச்சுக்க வேண்டியதான். இப்போ மேலே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு இப்படி இதே போல் மார்க் பண்ணுங்கள். சரியாக ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஸ்கேலால் இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு மாதிரி கிராஸாக அப்படி போட்டுங்க. இதே போல் இப்படி போட்டுட்டு இப்போ டேப் எடுத்து பாருங்கள், இந்த இடத்துல இருந்து எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு அளந்துக்கிறேன். எனக்கு சரியாக ஏழு இன்ச் வருது. அப்போ ஏழில் பாதி மூன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சில் இதே போல் கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணுறதுக்காக ஒரு வளைவு கொடுங்க. இந்த பக்கம் ஒரு வளைவு கொடுங்க பேக்கில் வரத்துக்காக. அவ்வளோதான். இப்படி நீங்கள் கை கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு சுருக்கங்கிறது கொஞ்சம் கூட வரவே வராது. இப்போ இதே போல் கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மடிச்சடிக்க அடையாளத்துக்கு சிசர் கட்டு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அடுத்து இந்த கை கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே கவர் தட்டு குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இப்படி நம்ம குடஞ்சி கட் பண்ணாதான் சுருக்கம் வராமல் இருக்கும். அனைத்து ப்ளவுஸுக்குமே கைக்கு வந்து குடஞ்சி கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ கையோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஆம்கோல் அளவு கன்ஃபார்ம் வந்து நம்ம செக் பண்ணியே ஆகணும். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். அளவு ப்ளவுஸில் ஆம்கோல் சுற்றளவை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஆம்கோல் சுற்றளவு அதிகமாகவும் ஆகக்கூடாது, கம்மியாகவும் ஆகக்கூடாது. மேலே ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு பாருங்கள். ஆம்கோல் சுற்றளவு ஒம்பது இன்ச் வருது. அப்போ ஒம்பது இன்ச் வருதுன்னா இப்போ இதுலேயும் ஒம்பது இன்ச் அளவு வரணும். ஷோல்டர் பிடிச்சதுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே செக் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ எனக்கு சரியாக ஒம்பது இன்ச் அளவு வருது. பாருங்கள், இன்னொரு டைம் என்னால் அளவு வச்சு காட்டுறேன். இப்படி செக் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்போவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால தான் ஆம்கோல் அளவை செக் பண்ண சொன்னேன். இப்போ நான் கை ஏற்றும் பொழுது எனக்கு கைக்கு துணி கிளாத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் ஒரு ஒட்டு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டு தான்.
கிளாத்தை இதே போல் இப்படி போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் கட் பண்ணால் இப்படி நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். இப்போ நல்லா நீண்டு கொடுக்குது பாருங்கள். நீங்கள் இப்படி நேராக போடும்பொழுது நீளாத துணி வந்து இப்போ நம்ம கிராஸில் வந்து நம்ம கிராஸ் கட்டிங் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷேப்பில் தான் நீங்கள் துணியை போட்டுக்கணும். நல்லா கிளாத்தை இழுத்து பார்த்து எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் இதே போல் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேக் பார்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி அப்படியே போட்டுக்குங்க. இதே போல் இந்த ஷேப்பில் போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லை. அப்படியே நம்ம பேக் பார்ட் அளவு அப்படியே தூக்கி போட்டு ஸ்கேலால் இதே போல் கோடு மாதிரி மார்க் பண்ணுங்கள். சரியாக அந்த பேக் பார்ட்டில் வச்சு இதே போல் அப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தள்ளி கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வி பட்டிக்கு கொக்கி பட்டிக்கு தை பிடிச்சு தப்போம். அப்போ தையலுக்காக ஒரு கால் இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஷோல்டர்கிட்ட அப்படியே நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். இந்த வளைவுக்கு நேராகவும் அப்படியே மார்க் பண்ணிட்டு வாங்க. இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும் கொஞ்சம் தள்ளி ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். எதனால் அப்படின்னா நான் ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து ஆம்கோல்கிட்ட டாட் பிடிப்பேன். அப்போ கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி தான் டாட் பிடிப்போம். அதனால் கொஞ்சம் தள்ளி எக்ஸ்ட்ரா அளவு வச்சுக்கிறேன். எக்ஸ்ட்ரா அளவு வச்சுட்டு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறதுக்கு அடையாளப்படுத்திக்கலாம். இதே போல் இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போடுங்க. இப்போ ஆம்கோல் வளைவு வந்து நான் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ண போகிறேன். ஏன்னா இவங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து சுருக்கம் வருது அப்படின்னு சொன்னதுனால இங்கே பாருங்கள் இப்படி குடஞ்சி கட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு துணி அப்போ தான் எக்ஸ்ட்ரா வராத இருக்கும். பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு ஒரு அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. யாராவது சுருக்கம் அதிகம் வருதுன்னாங்கன்னா நம்ம குடஞ்சி கட் பண்ணி தான் ஆகணும். இப்போ அடுத்து முன்கழுத்து அளவு அளவு இப்போ இந்த முன்கழுத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து விடணுமா அப்படின்னா கேட்டால் தேவையில்லை. ஏன்னா நம்ம ஷோல்டருக்கு தையலுக்கு எல்லாமே வந்து பேக் பார்ட்லேயே விட்டுட்டோம். அதனால் அப்படியே அந்த அளவு வச்சு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படி வரைஞ்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான். அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சிக்கிங்க. வளைவு மட்டும் வி ஷேப்பில் வரக்கூடாது, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வளைவாக வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இப்போ ஃபஸ்ட்டு அடையாளத்துக்காக மார்க் பண்ணிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்காக ஒரு கோடு, டாட் பிடிக்க ஒரு கோடு, மூணு கோடு போட்டுக்குங்க.
பாருங்க, இங்கே நான் மூணு கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது நடுப்புற நம்ம டாட் பிடிக்கிறதுக்காகவும் பட்டி தையலுக்காகவும் மூணு கோடு போட்டிருக்கேன். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஷோல்டர்லேருந்து டாட் வரைக்கும் இந்த மெயின் டாட் தெரியுதுங்களா, துணியை பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஆல்ரெடி இந்த துணி கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் அவங்க அளவு கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப நீளுது கிளாத்து. அதனால் நம்ம மெதுவாக அப்படியே துணியை இழுக்காத பொறுமையாக அப்படியே அளவு வைக்கணும். அவ்வளோதான். அந்த மெயின் டாட் எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சைடு அளவு ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இங்கே பாருங்கள், இதே போல் அளவு வைங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு தெரியுதுங்களா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ நான் ஸ்கேலால் சேஃப் கொடுத்து இதே போல் வரைஞ்சிக்கிறேன். இதே போல் வரைஞ்சிட்டு அடுத்து நம்ம என்ன மார்க் பண்ணணும் அப்படின்னா டாட் அளவு. இந்த மெயின் டாட் அளவு அளவு ப்ளவுஸில் எப்படி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த கொக்கி கட்டியிருக்காங்களா அந்த பக்கம்தான். இப்போ இதிலிருந்து அந்த மெயின் டாட் அளவு எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ரெண்டரை இன்ச் வருது. அப்போ நான் ரெண்டரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஏன்னா நான் தையலுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே விட்டதுனால அப்படியே ரெண்டரை இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நான் இவங்க கப் ஷேப் வந்து முன்னாடி மெயின் டாட் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஷார்ப்பாக கேட்டிருக்கனால மூணு இன்ச் வச்சுக்கிறேன். ரெண்டரை மூணு மூணு இன்ச் அளவு வச்சுட்டு பாருங்கள், இந்த சைட்லேருந்து ஒரு ஒன்றரை, இந்த பக்கம் இருந்து ஒரு ஒன்றரை. அப்போ நம்ம மூணு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெயின் டாட் வந்து நல்லா ஓரளவுக்கு கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த டாட்டோடைய உயரம் சரியாக நான் தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் வச்சுக்கிறேன். மூணு இன்ச் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கச்சிதமாக இருக்கும். இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சென்டராக ஒரு மார்க். ஏன்னா நம்ம டாட் நடு சென்டராக அடையாளத்துக்காக மறுபடியும் ஒரு மார்க். இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நடுப்புற நடு சென்டராக நம்ம டாட் பிடிப்போங்களா, கொக்கி பெட்டிக்கும் இடையில ஒரு மார்க் பண்ணிக்கணும். நடு சென்டர் பண்ணி எத்தனை இன்ச் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சென்டர் பண்ணி ஒரு மூணு இன்ச் வந்து நான் நீளம் வச்சுக்கிறேன். அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஆம்கோல்ட்டை டாட் பிடிப்போம் பாருங்கள், அந்த டாட்டு தான். எப்பயும் இந்த ஆம்கோல்ட்டை டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த மெயின் டாட்டை வந்து பார்க்குற மாதிரி நம்ம பிடிக்கணும். இதிலேருந்து நான் ஒரு மூன்றரை இன்ச் பக்கம் நாலு இன்ச் வருது, நாலு இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிறேன். அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒன்றரை ஒன்றரை இன்ச் கேப் இடைவேளை வரணும். ரொம்ப நெருக்கி பிடிக்கக்கூடாது. ஒன்றரை ஒன்றரை இன்ச்.
இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ அடியோட கட் பண்ணி எடுத்துக்கங்க. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் வந்து கிராஸ் ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண வந்துச்சுன்னா இதே போல் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கட்டிங் நீங்கள் மெயினாக வந்து கட்டிங் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. அவ்வளோதான். இதே போல் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வி ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம டாட்டுக்கு அடையாளத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சிசர் கட்டு கொடுங்க. இப்படி நீங்கள் பிடிச்சு தைக்கும் பொழுது உங்களுக்கு மெயின் டாட் வந்து சூப்பராக வந்துடும். எல்லா டாட்டுக்கிட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்காக சிசர் கட்டு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இந்த இடத்துலையும் ஒன்றரை இன்ச் தையலுக்காக அடையாளப்படுத்திக்கலாம். அவ்வளோதான். அடுத்து நம்ம பட்டி கிளாத் தான். இப்போ பட்டி கிளாத்தை இதே போல் ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்த்துட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை விட கொஞ்சம் கம்மியாகவே பட்டி கிளாத் நீங்கள் வெட்டிட்டு ஒரு ஸ்கேல் அளவில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மெயின் டாட்டுக்கு ரெண்டரை இன்ச் வச்சோம். அதே போல் ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஒரு ஸ்கேல் அளவு இப்போ மார்க் பண்ணிக்கிறோமா. இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ டாட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். இங்கேருந்து ஒரு இன்ச் நான் கம்மி பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதிலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சில் அளவு வச்சுக்கிறேன். இப்போ ஸ்கேலால் இப்படி சேஃப் கொடுத்துக்குங்க. இந்த பட்டி கிளாத்தில் மட்டும் கொஞ்சம் வீடியோ கட் ஆகிடுச்சு. அதனால் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இன்னும் கூட நான் தெளிவாக நான் சொல்லி கொடுத்துட்றேன். கட் ஆகி வந்ததுனால கொஞ்சம் அந்த பட்டி கிளாத் உங்களுக்கு புரியாத இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன். அவ்வளோதான். இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம கிராஸ் பீஸ் தான். இப்போ நெக்குக்கு வந்து கிராஸில் வந்து கட் பண்ணணும். இப்போ துணி நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். நல்லா நீண்டு எந்த பக்கம் கொடுக்குதோ அந்த பக்கம் நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். இந்த ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிட்டு அகலம் ஒரு இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும் நெக்குக்கு வந்து. இப்போ இதே போல் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஒரு ரெண்டு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா இதுலேயே டபுள் துணி இருக்கிறதுனால லென்த் அதிகமாக வரும். இப்போ நான் போட்டிருக்கிறதுலே டபுள் துணி இருக்குது, அதனால் லென்த்து கூடவே வரும் எனக்கு. அதனால் ஒரு மூணு கிளாத் ஒண்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ நீண்டு கொடுக்குது பாருங்கள். கிராஸ் பீஸு இப்படி நீங்கள் இழுக்கும் பொழுது இப்படி நீண்டு கொடுக்கணும். நீள் இல்லை அப்படின்னா சரி வராது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிங்க பாருங்கள். கண்டிப்பாக வந்து இப்போ பார்த்திங்கன்னா பட்டி கிளாத் வந்து எனக்கு உள்பட்டிக்கு நான் வேறு கலர் கொடுக்க தேவையில்லை. இதுலேயே துணி அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு பட்டி கிளாத்துக்கும் இப்போ துணி போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டிங் உங்களுக்கு சரியாக வரலன்னு கவலைப்படவே படாதீங்க. சூப்பராக நீங்கள் கட்டிங் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இன்னும் உங்களுக்கு கட்டிங் புரியலனாலும் இன்னும் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாகவும் சொல்லித்தரேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.